ஆபீஸிலிருந்து நடக்க நடக்க வீட்டின் தொலைவு கூடிக்கொண்டே போவது போல நாராயணனுக்கு தோன்றியது. அன்று காலையில் நடந்த நிகழ்ச்சியின் கனம் ஒரு பெரும் சுமையாய் அவனை அழுத்தி கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். விடைபெற்று கொண்டிருந்த நித்திரை தேவியை வலுக்கட்டாயமாக பிடித்து இழுத்து வைத்து கொண்டு அவன் சரசமாடி கொண்டிருந்த காலை நேரம். அழைப்பு மணி வீறிட்டது. வெளிக்கதவு திறக்கும் சப்தம். ஒரு நிமிட நேர நிசப்தம். பிறகு தன் அருகில் வரும் காலடி ஓசை, கோமதியின் குரல். யாரோ உங்களை தேடி வந்திருக்காங்க. யாரா? அவனுக்கு எரிச்சலாக வந்தது. சரியாக தெரியல. அன்னைக்கு ஒரு நாள் காலம்புற வந்த நம்ம ஊமைய செத்து போனேன்னு சொல்லி ரூபா வாங்கிட்டு போனவன்னு தோணுது என்று சொன்னான். திடீரென்று நித்திரை தேவி போன இடம் தெரியவில்லை. அவன் வாரி சுருட்டி கொண்டு எழுந்தான். அந்த காலை குளிரிலும் அவன் உடம்பு உஷ்ணம் அடைந்தது. யாரு? அந்த ஊமையனின் மருமகன் பொன்னையனா என்று கேட்டான். அப்படின்னு தான் தோணுது என்று அவன் மனைவி சொன்னாள். அவனை கண்டு சூடா நாலு வார்த்தை கேட்க வேண்டும் என்று நாராயணனுக்கு சகிக்க முடியாத ஆத்திரம் இருந்தது. என்னவோ வாஸ்தவம்தான். ஆனால் அந்த வாய்ப்பு இப்படி தன்னை தேடி தன் வீட்டுக்கே வந்து சேரும் என்று அவன் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை என்றுதான் கூற வேண்டும். தூக்கம் எழுந்ததும் நிலை கண்ணாடியில் போய் விழிக்கும் நித்திய பழக்கத்தை கூட மறந்து அவன் விரைந்து நடந்து வெளியில் வந்து முற்றத்தில் நிற்கும் பொன்னையன் முகத்தில்தான் விழித்தான். இரண்டு மாதம் முந்தி தன்னை பார்க்க வந்த அதே பாவம், நரைத்த தலைமயிர், தாடி, மீசை, கன்னங்கரிய மெலிந்த குட்டையான உருவம், ஒரு அசட்டுச் சிரிப்பு, தொண்டை முழுதும் திறந்து காரசாரமாக கேட்க வேண்டியதிருந்ததெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டு இன்றைய அவன் நல்வருகையின் உத்தேசத்தை அறியும் பொருட்டு ம் என்ன என்று வினாவினான் அவன். இல்ல, என் மாமனார் க்ளோஸ். நாராயணனுக்கு குபீர் என்று ஆத்திரம் பொத்து கொண்டு வந்துவிட்டது என்று தான் சொல்ல வேண்டும். உன் மாமனார் பாவி எத்தனை தடவை தான் உனக்கு வேண்டி சாவணும்? ரெண்டு மாசம் முந்தி நீ அல்லவா என்கிட்ட வந்து அவன் செத்து போனான்னு சொல்லி பத்து ரூபா வாங்கிட்டு போனேன். அன்னைக்கு சாயந்தரம் குத்துக்கல்லு போல ஆரியசாலை ஜங்ஷன்ல கடை நடையில அவன் உட்கார்ந்திருப்பதை நான் கண்ணால பார்த்தேன் என்று பொறுமினான். அந்த கட்டத்தை சொல்ல சொல்ல அவன் கோபத்தின் கொதிநிலை டிகிரி மேலே மேலே ஏறிக்கொண்டு சென்றது. மேற்படி சாவு சம்பவம் நடந்ததாக இவன் சொல்லி அறிந்த அன்று முழுவதும் இன்று போலதான் காரியாலயம் செல்லும் போதும், அங்கே வேலையில் ஈடுபட்டிருந்த போதும், பிறகு மாலையில் வீடு திரும்பும் போதும் எல்லாம் முழுக்க முழுக்க ஊமையனை பற்றிய பழைய நினைவுகள்தான். வழியில் டாக்கடை சந்தில் வைத்து பொன்னையன் மிகவும் அலங்காரமாய் ஆர்ப்பாட்டமாய் பேசிக்கொண்டு நிற்பதை கண்டபோதே இவனுக்கு சிறிது சந்தேகம் தட்டியது. பிறகு வீட்டுக்கு போய் உடை மாற்றிவிட்டு மாலையில் நடக்க இறங்கிய போது ஆரிய சாலை முனையில் அடைத்து கிடந்த ஒரு கடை நடையில் மிகவும் விச்ராந்தியாக தன் இரண்டு யானை கால்களையும் நீட்டி அதை செல்லமாக தடவுவதிலும் ஆங்காங்கே பூத்து காய்ந்திருந்த கொப்பளங்களிலிருந்து தோலை நேர்த்தியாக உரித்து எடுப்பதிலும் பரிமானந்தமாய் லயித்து உட்கார்ந்திருந்த ஊமையனை கண்டதும் செத்து போனதாக சொல்லப்பட்ட மனுஷன் உயிரோடு சுகமாயிருக்கிறானே என்று அவனுக்கு துளிக்கூட மகிழ்ச்சியோ ஆசுவாசமோ ஏற்படவில்லை. மாறாகதான் ஏமாற்றப்பட்டோம் என்று அவனுக்கு வந்த ஆத்திரமும் அவமானமும் கொஞ்ச நஞ்சமல்ல. பிறகு அடுத்த தெருவில் தன் அம்மாவும் சகோதரர்களும் வசிக்கும் குடும்ப வீட்டுக்கு போன போது நடந்ததை அவனிடமிருந்து கேள்விப்பட்ட அம்மா சொன்னாள், உனக்கு தெரியாதாடா, பொன்னையன் மகா குடிகாரன், ஊமையன் செத்து போனதா சொல்லி அவன் எளவு சொல்லுக்குன்னு எல்லோருக்கிட்டையும் ரூபா வாங்கி சாராயம் குடிப்பதுதான் அவன் வேலை, இனி வந்தால் ஒன்னும் கொடுக்காத என்று சொன்னான். அதை கேட்டு அவன் ஏமாற்றப்பட்டது இன்னும் ஊர்ஜிதமான போது அவனுக்கு ஆத்திரம் தாங்க முடியவில்லை. இருந்தும் அதுக்கென்ன, என்னைக்கு ஆனாலும் ஓமை அளவு செலவுக்குன்னு ஏதாவது கொடுக்கணும்னு இருந்தேன், அதை இப்போ கொடுத்தாச்சு, இனி நிஜமாக அவன் சாவும் போது கொடுக்க போவதில்லை என்று சொல்லி சமாளித்தான். ஆனால் அதை அம்மா ஒப்புக்கொள்ளவே இல்லை. அது எப்படிரா, அவன் மகள் மாப்பிள இப்படி ஏமாத்தினதுக்கு பாவம் ஊமையன் என்ன செய்வான் என்று சொன்னாள். ஊமையன் நிஜமாக மண்டையை போடும் போதும் அவன் இளவு செலவை ஊமையன் கையிலா கொடுக்க போறோம், அப்போதும் இந்த பொன்னையன்தான் வந்து வாங்கிட்டு போக போறான், அதை இப்பவே கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். அவனுக்கு ஏனோ இப்படி சொல்லும் போது உட்பட்ட எல்லோர் மீதும் ஆத்திரம் ஆத்திரமாக வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அன்றிலிருந்தே மனதில் கருவி கொண்டுதான் இருந்தான். என்றைக்காவது எதுக்காவது வேறொன்னுத்துக்கும் இல்லாவிட்டாலும் ஊமையன் நிஜமாக சாவும் போதாவது பொன்னையன் தன்னிடம் வராமலா இருக்கப் போகிறான் என்று இவன் நினைத்து அப்போ காரசாரமாக நாலு வார்த்தை கேட்கணும். அப்படி இதோ அந்த தருணம் வாய்த்து விட்டிருக்கிறது. பொன்னையனின் முகம் சிரிந்து விட்டது. இல்ல, இப்ப நிஜமாவே ஆல் க்ளோஸ், ஊர்க்காரங்க எல்லோரும் வந்துட்டாங்க, ஆஸ்பத்திரியிலிருந்து என் வீட்டில் கொண்டு வந்து கிடத்தி இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை, அதை தான் சொல்லிச்சுட்டு போக வந்தேன் என்று கூறிவிட்டு திரும்பி போக அவசரப்பட்டான் அவன். இப்போது நாராயணனின் நெஞ்சம் தளர்ந்து பாவம் ஊமையன் இருந்தும் குரலில் இருந்த இறுக்கத்தை சற்றும் தளர்த்தாமல் எப்போ எடுப்பாங்க என்று கேட்டான். அதிக நேரமாகாது, ஊர்க்காரங்க வர தொடங்கியாச்சு, இதை தெரிவிச்சுக்கிட்டு போகாதான் வந்தேன், நான் வரேன் என்று கூறிவிட்டு அவன் அவசர அவசரமாக வெளியேறி தெருவில் இறங்கி நடந்து மறைந்தான். பிறகு யாத்த எந்திர ரீதியில் பல் தேய்க்கும் போதும் குளிக்கும் போதும் காஃபி சாப்பிடும் போதும் காரியாலயம் செல்லும் போதுமெல்லாம் நாராயணனின் நெஞ்சில் ஒரு குற்றவாளி உணர்ச்சியின் கணம் அழுத்தி கொண்டுதான் இருந்தது. என்ன ஆனாலும் பொன்னையனிடம் அப்படி முகத்தில் அறைந்தது போல இந்த கட்டத்தில் சூடாக பேசியிருக்க கூடாது, ஏதாவது கொடுத்திருக்கலாம். வீதியில் ஜன கூட்டத்தின் இடையில் நடந்து கொண்டிருந்த அவன் மனம் இப்போதும் இப்படிதான் சொல்லிக் கொண்டே இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். பாவம் ஊமையன்.
செவியும் கேட்காது, பேச்சும் வராது. காலமாகி போன தன் அப்பாவை விட ஒரு பதினைந்து வயது கூடுதல் இருக்கும். இப்போ ஒரு எண்பத்தி அஞ்சு வயசு இருக்கலாம். ஆமாம், அவனுக்கும் தன் குடும்பத்துக்கும் என்ன சொந்தம்? நாராயணன் அது அறிந்த வகையில் சுய ஜாதி என்பதை தவிர வேறு எந்த சொந்தமோ பந்தமோ இல்லை. ஆனால் தனக்கு அறிவு வந்த காலம் முதல் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தன் அப்பா காலமாவது வரையிலும் காலை பொழுது முழுவதும் இந்த நகரின் கடைத்தெருவில் எல்லாம் சுமை தூக்கும் ஊமையன் ராத்திரி பனிரெண்டு மணி வாக்கில் தங்கள் வீட்டு வெளித்திண்ணையில் வந்துதான் படுப்பான். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பாட்டி இறப்பது வரையில் வந்ததும் அன்றைய விசேஷங்களை பேப என்ற ஒரே வார்த்தை பிரயோகித்தாலும் முகபாவத்தாலும் கை சைகையாலும் அரை மணி நேரமாவது பாட்டியிடம் பேசி தீர்க்காமல் ஊமையன் தூங்குவது இல்லை. வீட்டில் அனைவரும் சற்று நேரத்திற்கு அவனைப் போலவே செவியும் நாக்கும் இயங்காத ஊமையர்களாக மாறி அவனிடம் சம்பாஷணை செய்யாமல் தூங்கப் போவது இல்லை. அந்த அளவுக்கு குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக இருந்தான் ஊமையன். அவனிடம் எல்லோருக்கும் ஒரு தனி வாஞ்சை. அவனிடம் பேசுவதில் பாட்டிக்கும் அப்பாவுக்கும் இருந்த ஒரு பிரத்யோக தேர்ச்சி கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் சிறுவர் சிறுமிகள் உட்பட எல்லோரும் கைவர பெற்றிருந்தார்கள். அவன் நெஞ்சு மீண்டும் அதே கேள்வியை கேட்டது. அன்னைக்கு ஊமையன் நிஜமாகவே செத்து போயிருப்பானா? இன்னும் சற்று நேரத்தில் வழியில் ஆரிய சாலை ஜங்ஷன் எதிர்படும். அங்கே அன்று போல கடை நடையில் உயிரோடு உட்கார்ந்திருக்கும் ஊமையனை காண நேர்ந்து விடுமோ? இப்படி நினைக்கும் அளவுக்கு தன் மனம் கொடுமையானதாக ஏன் மாறுகிறது என்று அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. அவன் சாகாமல் இருப்பதில் தனக்கு ஏன் இந்த ஏமாற்றம்? அவன் பாட்டுக்கல்லவா உயிருடன் இருக்கிறான், அதனால் தனக்கு என்ன நஷ்டம் என்றும் தோன்றியது. இப்போது மறுபடியும் அவனுக்கு பொன்னையன் மீது கோபம் கோபமாக வந்தது. படுபாவி, ஊமையனின் மகளை கட்டியிருக்கான். இருந்தும் இப்படியா தன் மாமனார் சீவன சாக்கு சொல்லி பணம் பறிப்பான்? அவனால் தானே தன் மனமும் இப்போ இப்படியெல்லாம் விசித்திரமாக இயங்குகிறது. சின்ன வயது நாட்களில் பாட்டியிடமிருந்தும் அப்பா அம்மாவிடமிருந்தும் ஊமையனை பற்றி கேட்டறிந்த தகவல்கள் தனக்கு ஞாபகம் இருக்கிறது என்று அவனுக்கு தோன்றியது. ஊமையனின் சொந்த ஊர் இங்கிருந்து நாற்பது மைல் தொலைவில் இருக்கும் பத்மநாபபுரம். அவன் அப்பாவுக்கு அவனை போலதான் செவி கேட்காது, பேச்சும் வராது. அம்மாவுக்கும் இரண்டு கண்ணும் தெரியாது. குழந்தைகளுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. பத்து பிள்ளை பெற்றதில் மூத்தவன் இவன் மட்டும்தான் தேக ஆரோக்கியமாக இருந்தான். மற்றவங்களுக்கு பலவித ஊனங்கள். ஊர்க்காரங்க மனமிறங்கி ஏதாவது கொடுத்தால் உண்டு, மற்ற நேரங்களில் முழு பட்டணி. அப்படி கிடந்து தவிக்கும் போதுதான் ஒரு நாள் மகாராஜா காலத்தில் ராஜா தனியாக இருந்த அந்த பத்மநாதபுரம் அரண்மனைக்கு தன் பரிவாரங்களுடன் எழுந்தருளும் போது இவன் அப்பா தன் பொண்டாட்டி பிள்ளைகளுடன் திடீரென்று காவலை மீறி ரதத்தின் முன் வந்து பேப என்று கத்தியவாறு விழுந்தாராம்.
ஊர் பிரதானியை கூப்பிட்டு மகாராஜா விஷயம் என்னவென்று விசாரித்த போது அந்த ஊன குடும்பத்தின் பரிதாபங்கள் அவருக்கு தெரிய வந்தது. அதன் பின்பு இவன் அப்பா அம்மா உயிருடன் இருக்கும் காலம் வரையிலும் நீலகண்ட சுவாமி கோவிலில் இருந்து நாலு கட்டி சாதம் உச்சிக்கால தீபாதரணை கழிந்ததும் இலவசமாக இவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று ராஜா உத்தரவு பிறப்பித்தாராம். பிறகு இவன் பெற்றோர்கள் காலம் வரை சாப்பிட்டு கவலை இல்லாமல் இருந்தது. இருந்தும் இவனை தவிர போதிய ஆரோக்கியமில்லாத மற்ற இவன் தம்பி தங்கைகள் பிஞ்சும் காயுமாக இருக்கும் போதே அற்பாயுசில் இறந்து போனார்கள். ஊமையனின் அப்பாவும் அம்மாவும் காலமான பிறகு மறுபடியும் இவனுக்கு வயிற்றுப்பாடு பிரச்சனையாகிவிட்டது. நல்ல கட்டுமஸ்தான உடம்பு வாய்த்திருந்த இவன் பக்கத்து தக்கலை பஸ் நிலையத்தின் மூட்டை சுமக்கும் வேலையில் ஈடுபட்டான். கிடைக்கும் பணத்தை மிகவும் சிக்கனமாக செலவு பண்ணுகையில் கொஞ்சம் காசு கூட சேர்த்து வைத்தானாம். ஊர்க்காரங்க பத்மநாதபுரத்திலிருந்தே ஒரே ஏழை பெண்ணை இவனுக்கு மணம் முடித்து வைத்தார்கள். பணத்தால் தான் ஏழையே தவிர மற்றபடி ஆரோக்கியத்திலும் அங்க அமைப்பிலும் அவளுக்கு எந்த குறையும் இல்லை. பிறகென்ன, ஆண்டுகளுக்கு பிறகு பிரசவம் நிகழ தொடங்கிவிட்டது. எல்லாம் பெண் குழந்தைகள். குழந்தைகள் எல்லோருக்கும் நன்றாக செவி கேட்டது. அம்மா அப்பா என்று சரளமாக வாய் பேசியது. பொண்டாட்டி குழந்தை குட்டிகள் என்றெல்லாம் வந்தபோது அவன் கையில் இருந்த பணம் முழுவதும் செலவாகிவிட்டது. அந்த சின்ன ஊரில் சுமை தூக்கி கிடைக்கும் வரும்படியில் குடும்பம் நடத்துவது மிகவும் கஷ்டமாகிவிட்டது. பிறகுதான் நவராத்திரி தோறும் பத்மநாபபுரத்திலிருந்து இங்கே நகரத்தில் ஒன்பது நாள் திருவிழாவுக்கு கொண்டு வரும் சரஸ்வதி அம்மனின் பல்லக்கை சுமந்து கொண்டு ஊமையன் இங்கே நகரில் பிரவேசித்தான். இங்கே பெரிய கடைவீதியிலும் பஸ் நிலையத்திலும் மூட்டை தூக்குவதில் அதிக வரும்படி கிடைப்பதற்கு உள்ள சாத்திய கூறுகள் இருப்பதைக் கண்டு நவராத்திரி கழிந்து அம்மனை பத்மநாதபுரத்துக்கு பல்லக்கில் சுமந்து கொண்டு போய் சேர்த்த பிறகு மறுபடியும் இங்கே கால்நடையாக தான் வந்து சேர்ந்து விட்டான் அவன். என்றும் ராத்திரி பதினோரு மணி அளவில் படுக்க வரும்போது வெளித்திண்ணையில் வைத்து அன்றைய உணவு செலவு கழிந்து மீதி இருப்பை மறுபடியும் மறுபடியும் எண்ணுவதும், துணிப்பையில் போட்டு கட்டி பத்திரமாக தன் மடியில் யாருக்கும் தெரியாமல் அவன் சொருகுவதும் பார்க்க வேடிக்கையாக தான் இருக்கும். அடிக்கடி ஊரிலிருந்து பொண்டாட்டி வந்து சத்தம் போடுவாள். பாவி மனுஷா, அங்கனா பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எப்படி பிழைப்பேன்னு இருக்கேன், செலவுக்கு ரூபாத்தா அப்படி இப்படின்னு சொல்லும் போது அவன் கையும் முகமும் எல்லாம் அதற்கு ஏற்றாற் போல அபிநயிக்கும். அவன் தன் நெஞ்சை தொட்டு காட்டி கையை விரிப்பான். அவள் விடமாட்டாள். மடியில் கை வைப்பாள். பேப என்று வீடு கிடுங்க கோபுரத்தில் அலறுவான், கோபத்தில் அலறுவான்.
பிறகு பாட்டியும் அப்பாவும் அவர்கள் சண்டையில் புகுந்து பொண்டாட்டிக்காரிக்கு ஏதாவது கொடுக்க அவனை நிர்பந்திப்பார்கள். மனசில்லா மனசோடு வெளியே போய் அங்கும் இங்கும் பார்த்து யாரும் காணாமல் மடியிலிருந்து கொஞ்சம் ரூபாய் எடுத்து கொண்டு வந்து அதை ஒண்ணுக்கு நாலு தடவை துப்பல் தொட்டு எண்ணிவிட்டு பேப என்று புலம்பியவாறு அவள் கையில் கொடுப்பதை நாராயணன் பார்த்திருக்கிறான். பிறகு கொஞ்ச நாட்களுக்கு உபத்திரவம் இல்லை. இவன் மறுபடியும் வாய்க்கும் வயிற்றுக்கும் கொடுக்காமல் ஒரு நல்ல வேட்டி வாங்காமல் கந்தலை கட்டி கொண்டு பணம் சேர்ப்பான். மீண்டும் ஒரு நாள் பொண்டாட்டி வந்து நிற்பான். பிறகு பழைய கதைதான். இப்படியே அவன் வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒரு மகளை இந்த டாக்கடை பொன்னையனுக்கு கல்யாணம் செய்து கொடுக்கப்பட்டது. இன்னொரு மகளை ரெண்டாந்தாரமாக ஒருவன் கட்டினான். அவன் இப்போ இறந்து போனான். ஊமையனின் பொண்டாட்டியும் வாய்க்கு இல்லாமல் வயிற்றுக்கு இல்லாமல் நெல்லு குத்துவது, மாவடிப்பது, இப்படி கடுமையான வேலைகளுக்கெல்லாம் போய் ஒரு சீக்காளியாகி ஒரு நாள் சிவனேன்னு கண்ணை மூடிவிட்டான். செய்தி அறிந்த அப்பா அவனிடம் விஷயத்தை அறிவித்த போது அவன் ஆகாயத்தை தலை உயர்த்தி பார்த்துவிட்டு கையை விரித்து இரு தடவை ஆட்டினான். அப்படி என்றால் கடவுள் செயல் என்றும் ஆகலாம், கடவுளின் கடவுளிடம் போய் சேர்ந்து விட்டால் என்றும் கூறலாம். பிறகு அப்பா கோபமாக சொன்னதால் பொண்டாட்டியின் கடைசி கர்மத்தில் பங்கெடுக்க பத்மநாதபுரத்துக்கு போனான். ஆனால் மறுபடியும் இங்கேயே வந்து விட்டான். நாளுக்கு ரெண்டு ரூபா வச்சுதா காலம்பர காஃபி, மதியானம் ராத்திரியும் சாப்பாடு நான் போடுறேன் என்று இங்கேயே உள்ளூரிலேயே குடியிருக்கும் மகள் வந்து கூப்பிட்ட போது அவன் மகள் வீட்டுக்கு போக மறுத்து விட்டான். மகள் போன பிறகு பாட்டி கேட்டா, எல்லாம் சைகை மொழியில்தான். ஏன் இப்படி கண்ட கண்ட ஹோட்டலில் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இங்க வந்து பழி கிடக்கிற? உன் மக வீட்டுக்கு போயேன், உள்ளதை அவகிட்ட கொடுத்துட்டு அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு படுத்துக்கேன். அதுக்கு ஊமையனின் பதில் சைகையில்தான். ரெண்டு நாளைக்கு சோறு போடுவா, பிறகு காசை வாங்கிட்டு திட்டுவா, கஞ்சி கூட விடமாட்டாள். ஆனால் பாட்டி விடமாட்டாள். நீ என்ன கருங்கல்லா, என்னைக்கும் இப்படியே சம்பாதிச்சுக்கிட்டு இருக்க? ஏதாவது சுகக்கேடு வந்து படுத்துக்கிட்டா பிறகு உனக்கு யாரு கஞ்சி காய்ச்சி தருவா என்று கேட்பாள். இதுக்கு அவன் கைகளை மேலே வானத்தில் உயர்த்தி காட்டிவிட்டு தலையாட்டி கொள்வான். அதன் அர்த்தம் எல்லாவற்றிற்கும் கடவுள் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்று. எது எப்படியோ கடைசியில் இப்போது பாட்டி இல்லை, போய் சேர்ந்து விட்டாள். அவள் சொன்னது சரியாகிவிட்டது. ஊமையனின் ரெண்டு கால்களும் வீங்கி வெடித்து சீல்வடிய தொடங்கிவிட்டது. முன்னால் போல் சுமை தூக்கவும் முடியவில்லை. இரண்டு வருஷங்களுக்கு முன்பு அப்பா காலமாவது வரையிலும் தங்கள் வீட்டு அதே வெளித்திண்ணையில்தான் ராத்திரி வந்து படுப்பான். ராத்திரி திடீரென்று தூக்கத்தில் தனக்கு தானே ஊ ஊ என்று ஓலையிடுவான்.
ஒரு பிரத்யேக தொனியில் அடி தொண்டையில் கத்துவான். இதையெல்லாம் கேட்டு வீட்டில் குழந்தைகள் பயந்து வீறிட்டு அழத் தொடங்கின. வெளித்திண்ணை முழுவதும் இவன் காலிலிருந்து வடியும் சீலால் அசுத்தமாகி எப்போதும் ஒருவித வாடை வேறு. ராத்திரி நேரம் கெட்ட நேரத்தில் இவனுக்கு ஏதாவது வந்துவிட்டால் என்ன செய்வது? மேலும் அவன் மகள் மருமகன் எல்லோரும் இதே ஊரில் அடுத்த தெருவில் குடியிருக்கிறாங்க. அவர்களுக்கு இல்லாத அக்கறையா? ஆனாலும் இங்கே வந்து இனி படுக்கக்கூடாது என்று ஊமையனிடம் சொல்ல நாராயணனுக்கு கஷ்டமாக இருந்தது. எனவே தன் இளைய தம்பி வழியாக விவரம் அவனுக்கு தெரிவிக்கப்பட்டது. நீ இனி உன் மகள் வீட்டில் போய் படு. இதை கேட்டு ஊமையன் விழிகள் நனைந்தன. பாட்டி, அப்பா இவர்கள் போட்டோக்களை காட்டி வானத்தை பார்த்துவிட்டு பே பே என்று அவன் சொன்னதை கேட்க வீட்டில் எல்லோருக்கும் மிகவும் கஷ்டமாக தான் இருந்தது. அப்படி அவனை விலக்கிய பிறகும் ஒரு மாத காலம் கூட அங்கேயே வந்து படுத்து கொண்டிருந்தான். இப்போ வீட்டில் உள்ளவர்களுக்கு மட்டுமல்ல, அண்டை வீட்டுக்காரர்களுக்கும் பெரிய தொந்தரவாகிவிட்டது. எல்லோரும் அவர்களையே குற்றம் சொன்னார்கள். பிறகு ஊமையன் ராத்திரி வரும் முந்தியே வெளிகேட்டை அடைத்து தாள் போடப்பட்டது. ரொம்ப நேரம் பே பே என்று பரிதாபமாக சத்தம் போட்டவாறு அவன் கதவை தட்டும்போது வீட்டில் எல்லோரும் பல்லை கடித்து கொண்டு பேசாமல் இருந்தார்கள். பிறகு பே பே என்று என்னமோ புலம்பியவாறு அவன் போய்விட்டான். இதன் பிறகு ராத்திரி படுக்க அவன் வருவதே இல்லை. ஆனால் பண்டிகை நாட்களிலும் வீட்டில் ஏதாவது விசேஷங்கள் நடக்கும் போதும் வந்து சாப்பாட்டிலும் பலகாரத்திலும் அவன் பங்கை உரிமையுடன் பெற்று கொண்டு போவான். சில போது காஃபி குடிக்கவென்று சில்லறை கேட்டு வாங்கி போவான். நாராயணனின் கல்யாணத்திற்கு பிறகு வீட்டின் இடவசதியின்மை காரணமாக இரண்டு தெரு தள்ளியிருக்கும் வீட்டுக்கு அவனும் மனைவியும் தனி குடித்தனம் போன பிறகு அங்கும் அடிக்கடி சென்று ஏதாவது வாங்கி செல்வான். ஆரியசாலை ஜங்ஷன் வந்து கொண்டிருந்தது. நாராயணின் நடை இப்போது இன்னும் மெதுவானது. ஊமையனை பொறுத்த வரையில் அவன் வாழ்க்கை நாடகத்தின் கடைசி காட்சிதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அவன் சாவு இப்போ அப்படி ஒன்றும் அதிசயமானதல்ல. ஆனால் பொன்னையன் எத்தனையோ பேரிடம் எத்தனையோ முறை அவனை அவன் அறியாமல் கொன்று விட்டிருக்கிறான் என்பதை நினைக்கையில்தான் அவனுக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. வழக்கமாய் ஊமையன் உட்கார்ந்திருக்கும் அந்த அடைந்து கிடக்கும் கடையின் நடையில் அவன் கண்கள் இப்போ மெல்ல மெல்ல அஞ்சி அஞ்சி சென்றது. அவன் மனம் துணுக்குற்றது. அந்த இடம் சூன்யமாக இருந்தது. அப்படியென்றால் இன்று காலையில் பொன்னையன் சொன்னது உண்மையாக தான் இருக்க வேண்டும். நிஜமாகவே புலி வந்துவிட்டதா என்று தோன்றியது. பாவம், அவன் இறுதி சடங்குக்கு செலவுக்கு ஏதாவது கொடுத்திருக்கலாம் என்று மனம் கஷ்டப்பட்டதே. ஆனாலும் இன்றுதான் ஏமாற்றப்படவில்லை என்று வக்கிரமான ஒரு ஆசுவாசம் நெஞ்சில் நிறைய அவன் நடந்து வீட்டின் வெளிகேட்டை திறந்து கொண்டு முற்றத்தில் கால் வைத்த போது முற்றத்திலிருந்து வீட்டுக்கு ஏறும் நடைப்படியில் உட்கார்ந்திருந்த ஊமையன் நாராயணனை பார்த்து பேப என்று பேசி சிரித்து அமர்க்களமாக வரவேற்றான் என்றான்.